பணம் எடுக்கிறான்னு சொல்லிட்டு ஐடி சொல்லி போட்டிருந்தீங்க.
ஆமாம் சார். ஆமாம்
அது எப்படி சார், என்ன ப்ரொசீஜர், என்ன எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும், அது என்ன சொல்ல முடியுமா சார்?
சார், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு,
சார் நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் சார்.
என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நாங்கள் பிபிஏ சார்.
உங்களுக்கு இப்போ என்ன டவுட்டு சார் அதில்?
சார் ஒன்றும் இல்லை சார், இப்போ நாங்கள் சென்டர் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் நாங்கள் புதுசாக. இப்போ அதை வச்சு இங்கே ஆதார் கார்டு வச்சு பணம் எடுக்க சொன்னீங்க, அது எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்குறேன் சார்.
சரி சார்,
வேறு ஒன்றும் இல்லை சார்.
ஆதார் கார்டு வச்சு பணம் எடுக்கிறதுக்கு ஒரு பயோமெட்ரிக் மிஷின் வாங்கணும் சார், ஃபிங்கர் வைக்கிற மிஷின்.
என்கிட்ட ஒன்று இருக்குது சார், எங்கள்கிட்ட மென்ட்ரான்னு சொல்லிட்டு.
ஓகே, பேசிக் என்ன வேணும்னு சொல்லிடுறேன், இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா?
Okay sir, okay sir.
First biometric machine, finger machine ஒன்று.
சரிங்க.
அதுக்கப்புறம் அதுக்கான கவர்மெண்ட் லைசன்ஸ் ஒன்று, அந்த லைசன்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
பயோமெட்ரிக் இல்லைன்னா பயோமெட்ரிக்கும் கொடுப்போம், இல்லை பயோமெட்ரிக் இருக்குன்னா அதையே யூஸ் பண்ணிக்கலாம், லைசன்ஸ் கொடுப்போம்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் அதில் எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறது நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் ஒர்க் ஆகலைன்னா அதை வந்து எப்படி கம்பெனிக்கு வாங்கி கொடுத்து அதை கிளியர் பண்ணி தருவோம்.
சரிங்க சார்.
நீங்கள் பணம் எடுக்கிற ஐடியில் வந்து பணம் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பிளாக் ஆகுது, இல்லை ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வருது, இந்த மாதிரி எதுனாலும் மட்டும் கூப்பிட்டிங்கன்னா நம்ம அதை உங்களுக்கு கைட் பண்ணுறது தான் வேலை, எங்களோட வேலை இருக்குது.
ஆ சார். அப்படிங்களா சார்? சரி சார். ஓகே
இதுதான் இந்த வந்து பேசிக்கானது. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னும் 4 விஷயங்கள் இருக்குது.
okay sir. ஓகே.
ஒன்று, 100% நஷ்டம் கிடையாது,
சரி சார்.
எந்தவித டார்கெட்டும் கிடையாது,
ஓகே.
இந்த டைமிங் தான் ஒர்க் பண்ணுங்கிற டைமிங் இதுவும் கிடையாது.
ம் சரி சார்.
மக்கள் எப்போ வராங்களோ அப்போ பணம் எடுத்து கொடுக்கணும், அதுதான்.
ம் ம்
அடுத்து 100% லாபம். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே பணங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவை.
ஆமாம் சார்.
அதனால வந்து நீ எந்த மக்களை பார்த்தாலும் உங்களுடைய கஸ்டமர் தான் அவங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
ஜவுளி கடைக்கு துணி எடுக்க வரவங்க தான் கஸ்டமர், கோல்டு கடைக்கு வந்து கோல்டுன்னு சொல்லி பணம் உள்ளவங்க எடுக்க வரும்போது அவங்க தான் கஸ்டமர்.
ஆ ஆ
ஆனால் உங்களுக்கு எல்லாருமே கஸ்டமர். 5வது படிக்கிற பையனுக்கு ஸ்காலர்ஷிப் தராங்க, அவனுக்கும் அக்கௌண்ட்ல ஏறும், அவனுக்கும் பணம் கொடுக்கணும், அவனும் உங்க கஸ்டமர்.
ஆமாம் ஆமாம் சார். சரிங்க சார்.
60 வயசு ஓல்டர் பென்ஷன் வாங்குறவரும் உங்க கஸ்டமர், அவருக்கும் பணம் வேணும், பணத்தை எடுத்து கொடுப்பீங்க, அவரும் உங்க கஸ்டமர்.
ம் ம்.
இப்படி எல்லா இடங்கள்லையும் பணம் அடிப்படை தேவையா இருக்கிறதுனால அதை நீங்க கஸ்டமரா அந்த பிஸ்னஸ் அதனால உங்களுக்கு இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன முக்கியமான விஷயம்னா, இதுல எதுவுமே எக்ஸ்ட்ராக்டா நிற்காது.
சரிங்க. ஆ
எக்ஸ்ட்ராக்டா மீன்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நீங்க ஒரு கம்ப்யூட்டர் இப்போ ஒரு சென்டரே வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சார்.
இப்போ இல்லை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் ஒரு சென்டர் வச்சிருக்கிறோம், நிறைய பேர் பார்ப்பீங்க.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஒரு ஹோட்டல் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் மூடி கிடக்கும், அதுக்கப்புறம் காலி பண்ணுவாங்க.
ஆ ம் ம்.
ஒரு இடத்துல ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் இருந்திருக்கும், அதை எடுத்திருப்பாங்க.
ஆமாம்
ஸோ இப்படி அந்த ஹோட்டலையோ கம்ப்யூட்டர் சென்டரையோ அந்த இடத்துல இருந்து எடுக்கும்போது நமக்கு இழப்புன்னு 1% இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஹோட்டலை இது பண்ணுறதுனால அந்த அடித்தளம் போட்டது, இந்த மாதிரி நிறைய, அதாவது எந்த ஒரு பிஸ்னஸ்ல இருந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது எனக்கு செட் ஆகல வேணான்னு வெளியே போனாலும் அதோட எக்ஸ்ட்ராக்ட் கழிவுங்கிறது கொஞ்சமாவது நின்று நமக்கு இழப்பை ஏற்படுத்தும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இந்த தொழிலில் அந்த மாதிரி ஒரு மைனஸ் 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 1% கூட கிடையாது.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஏனென்றால் காலையில் 10,000 கொண்டு வரீங்க, அந்த 10,000த்தையும் ஈவினிங் அப்படியே ரொட்டேஷன் பண்ணுறீங்க.
ம். Okay okay.
Rotation பண்ணிட்டு ஈவினிங் போகும்போது எடுத்துகிட்டு போகிறீங்க, அவ்வளோதான்.
சரி சார், சரி சார்.
இப்போ ஒருத்தர் வராங்க, அவங்களோட ஃபிங்கரை வைக்கிறீங்க, ஆதார் நம்பரை போடுறீங்க, எந்த பேங்க் எவ்வளோ பணம் எடுக்கணும்னு கேட்குறீங்க, இவ்வளோதான்.
ம்.
இதை மட்டும் போய் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா மிஷினில் லைட் எரியும்.
சரி சார்.
அவங்க ஃபிங்கர் வச்ச 3 செகண்டில் நம்ம வேலெட்டுக்கு அவங்க பேங்க்லேருந்து பணம் 10,000மோ 5,000மோ 2,000மோ லோட் ஆகிடும். அவங்க சொன்னது
சரி சார்.
லோடு ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு காசு கொடுக்க போகிறோம்.
Okay okay okay.
So அதனால நமக்கு வந்து எந்த வித இழப்பும் கிடையாது.
சரி சார், சரி சார்.
சரிங்களா? அதனால நம்ம பயப்படாமல் பண்ணலாம். இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், 100% லீகலானது.
ம். Okay sir, okay sir.
யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. 100% லீகல், ஆர்பிஐக்கு கீழே இருக்குது. அதை விட இன்னொரு விஷயம், 100% பாதுகாப்பானது.
சரி.
ஏன்னா இந்தியன் பேங்க்ல உள்ள ஒரு கஸ்டமருக்கு என்ன பாதுகாப்போ அதே மாதிரி பேங்க்ல உள்ள கஸ்டமருக்கும் இந்த பேங்க்.
ஆ. ஆ சார்.
இதெல்லாம் வந்து அடிப்படையாக எந்த ஒரு பேக் ஃபயரும் கிடையாது.
ஆ சார். சரி சார், சரி சார்.
இதில் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த பயோமெட்ரிக் மிஷின் ஒன்று தான், அதுதான் நீங்கள் வச்சிருக்கிறீங்க,
ஆமாம் சார், மென்ட்ரோ வாங்கிட்டோம் சார்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் லைசன்ஸ் மந்திரா MFS 100 வச்சுருக்கீங்களா, 110?
ஆ சார்.
100 MFS 100 வச்சுருக்கீங்களா, 110?
இது சார், இதுங்களா மென்ட்ராங்களா?
ம்.
ஆ, அது பார்க்கணும் சார்.
எப்போ வாங்கினீங்க?
அது என்ன அந்த மென்ட்ரோ இது அந்த code one sir, 110 sir.
110 என்ன பிரச்சனை இல்லை, புது மிஷின் தான் அது. இன்னும் வரக்கூடிய 15-20 வருஷத்துக்கு அதான் ஒர்க் ஆகும்.
Okay sir.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மிஷின் போதும். லைசன்ஸ் மட்டும் வாங்கிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நாங்கள் கண்டிப்பாக திரும்ப கால் பண்ணுறோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லாம் ஓகே, மிஷின்லாம் ஓகே என்கிட்ட இருக்குது.
ம்.
இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுறேன் சார் ஈவினிங்.
ஓகே ஓகே சார். வாட்ஸ்அப்பில் வாங்க, வாட்ஸ்அப்பில் ஹை போடுங்கன்னா நான் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேன்.
அப்படிங்களா சார்? இது வாட்ஸ்அப் நம்பருங்களா? Okay sir, okay
என்ன நம்பர் message போடுங்க, நான் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேன். பார்த்துட்டு நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லுங்கள்.
okay sir.
நான் உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் வச்சிருக்க அந்த மந்திரா MFS 110 ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுக்குறேன்.
சரிங்க சார்.
ஐடி ஏதாவது வேணும், அப்டேஷன் ஏதாவது வேணும், ஆதார் சேவை மையம் வேணும், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம டீமில் மொத்தமாக நம்ம எல்லா கஸ்டமருக்கும் பண்ணுறதுனால உங்களுக்கும் நாங்கள் அந்த சர்வீஸ் கொடுக்குறோம்.
ஆ சார். ஓகே. அப்படிங்களா சார்? சரி sir, okay sir, okay sir.
சரிங்க சார். ஓகே, பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் Hi போடுங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
சரி சார், கண்டிப்பாக. Okay, thank you. Okay, thank you sir. Okay, thank you.